பின்னால அவனே தன்னோட சுய லாபத்துக்காக இன்னொருவனுக்கு அதையெல்லாம் வித்தானா அவனும் நிச்சயமா பிரேத ஜென்மத்தை அடைவான். கோயில் கட்டுறது, நீர்நிலைகள் அமைக்கிறது இந்த மாதிரியானவற்றை ஒருத்தன் செஞ்சும் அவனோட குலத்துல பிறந்த ஒருத்தன் தன்னோட சுயலாபத்துக்காக அதை இன்னொருவனுக்கு விற்று விட்டாலும் அவன் இறந்ததுக்கு அப்புறமா பிரேத ஜென்மத்தை அடைவான். பண ஆசை கொண்டு மத சடங்குகளிலிருந்து மற்றவங்களை பிறள வைக்கிறவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். பேராசை காரணமா மற்றவங்களுக்கு சொந்தமான நிலங்கள், நந்தவனங்கள், விளை நிலங்கள் இதோட எல்லையை மாற்றி அமைச்சு அதை தன்னோட நிலத்தோடு இணைச்சு கொள்ளறவ நிச்சயமா பிரேத ஜென்மத்தை அடைஞ்சே தீருவா. அதே மாதிரிதான் குளங்கள், கிணறுகள், ஏரிகள் இதையெல்லாம் தகர்த்து அதையும் தன்னோட நிலத்தோடு சேர்த்துக்கிறவ பிரேத ஜென்மத்தை அடைஞ்சே தீருவா. சண்டாளனோட கையால அடிபட்டு இறந்தவனும், கோபம் கொண்ட பிராமணனால கொல்லப்பட்டவனும், பாம்பு தீண்டி இறந்தவனும், கொடிய விலங்குகளுடைய கோர பற்களால கடிபட்டு இறந்தவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். மின்னல் தாக்கி மரணம் அடைஞ்சவனும், நெருப்புல அகப்பட்டு மரணம் அடைஞ்சவனும், தன்னைத்தானே தீயிட்டு கொளுத்தியோ இல்ல மரத்துல தூக்கிட்டு தொங்கியோ தற்கொலை செய்து கொண்டவனும், நஞ்ச உட்கொண்டு தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். காலரா மாதிரியான கொடுமையான நோய்களால இறந்தவனும், ஆயுதங்களால தாக்கப்பட்டு இறந்தவனும், திருடர்களின் கையால மரணம் அடைஞ்சவனும், மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறமா முறையா தகனம் செய்யப்படாதவனும், தேசாந்தரம் போகிறப்ப குடும்பத்தார் யாரும் அறியாதவாறு மரணம் அடைஞ்சவனும் பிரேத ஜென்மத்தை அடைவான். மலையிலிருந்து கீழே விழுந்து இறந்தவ, சுவர் இடிந்து விழுந்து மரணம் அடைஞ்சவ, மாதவிடாய் காலத்தில் இருக்கிற பெண்ணை தொட்ட தீட்டோடு இறந்தவ, சண்டாளன் முதலியோரை தீண்டிய தீட்டோடு இறந்தவ, பிரசவ தீட்டு, துஷ்டி தீட்டு இந்த மாதிரியான தீட்டையெல்லாம் நீக்காமலேயே இறந்தவ, நாய் கடிச்சு இறந்தவ, இவங்க எல்லாரும் பிரேத ஜென்மத்தை அடைஞ்சு வாயு ரூபத்துல அலைஞ்சு திரிஞ்சு கொண்டிருப்பாங்க. தாய், சகோதரி, மனைவி, மகள், மருமகள் இவங்களுடைய சரீர தோஷத்தை பத்தின உண்மையை அறியாம அவங்கள வீட்டை விட்டு துரத்தியவனும், அந்த பெண்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கியவனும் நிச்சயமா பிரேத ஜென்மத்தை அடைவான். சொந்த சகோதரனையே வஞ்சித்தவனும், பிராமணனை கொன்றவனும், பசுவை கொன்றவனும், பசுவை துன்புறுத்துபவனும், குரு பத்தினியுடைய மனசை மயக்கி கூடியவனும், மது அருந்துபவனும், பொன் மற்றும் பட்டு வஸ்திரங்களை திருடுபவனும் நிச்சயமா பிரேத ஜென்மத்தை அடைவான். பாதுகாத்து வைக்கிறதுக்காக நம்பிக்கையோடு கொடுக்கப்பட்ட பணத்தை அபகரிப்பவனும், நண்பனுக்கு துரோகம் செய்பவனும், அறிந்தோ அறியாமலோ குல வழக்கத்தை கைவிடுபவனும் பிரேத ஜென்மத்தை அடைஞ்சு தண்ணீர் இல்லாத பாலைவனங்கள்ல தாகத்தோடும் பசியோடும் அலைஞ்சு திரிவான்.
இப்படி பிரேத ஜென்மம் அடைஞ்சவனுக்கு நல்ல உணவோ நல்ல தண்ணீரோ ஒருபோதும் கிடைக்காது. அதனால அவன் சளியையும் சிறுநீரையும் மலத்தையும் இன்னும் பல பல அசிங்கங்களையும் உண்டு வாழ வேண்டிய துர்பாக்கிய நிலைக்கு தள்ளப்படுவான். எந்த வீட்டுல தூய்மை இல்லையோ அந்த வீட்டை பிரேத ஜென்மம் எடுத்தவன் தேடி வந்து வாசம் செய்வான். அந்த வீட்டுல வசிப்போருடைய உணவை யாருக்கும் தெரியாம அபகரித்து உண்பான். மந்திரங்கள் ஒலிக்காத மற்றும் பூஜை புனஸ்காரங்கள் நடைபெறாத வீடுகள், பாழடைந்த இருண்ட வீடுகள், யாகம் ஹோமம் நடைபெறாத வீடுகள், மத சடங்கினை பின்பற்றாதவர்கள் வாழும் இடங்கள், வேத சாஸ்திரங்களில் நம்பிக்கையற்றவர்கள் வாழும் இடங்கள், இதிலெல்லாம் பிரேத ஜென்மம் அடைஞ்சவன் தேடி வந்து வசிப்பான். தெய்வ அனுகிரகம் இல்லாத வீடுகளிலோ மனைவிக்கு பயந்து அடங்கி அவ சொன்னபடி கொடிய செயல்கள்ல ஈடுபடுற ஆண்கள் வாழற வீடுகளிலோ பிரேத ஜென்மம் எடுத்தவன் வந்து வசிப்பான். கோபம், பயம், சண்டை மாதிரியான தீய குணங்களோடு வாழும் மனிதர்களுடைய வீடுகள்ல பிரேத ஜென்மம் எடுத்தவன் வந்து புகுந்துக்குவான். பிசாசுகள் தன் சொந்த குடும்பத்தையே பழிவாங்கும். பிரேத ஜென்மத்தை எடுத்தவ தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வந்து வீட்டுடைய கூரையில ஏறி அமர்ந்து தன்னுடைய உறவினர்களுடைய நடவடிக்கைகள் அனைத்தையும் கவனிச்சுட்டு இருப்பான். ஒருத்தன் பூலோகத்துல வாழ்ந்திருக்கிறப்ப தன்னுடைய புத்திரன் உள்ளிட்ட உறவினர்கள் மேல அதிக அன்பும் பாசமும் காட்டுவான். அதே நேரத்துல அவன் பிரேத ஜென்மத்தை அடைஞ்சிட்டானா பிற மனிதர்களை விட தன்னுடைய குடும்பத்தார்கிட்டதான் அதிக பகை கொள்வான். அதனால அவன் தன்னோட குடும்பத்தாருக்கு தான் ரொம்ப அதிகமான கஷ்டங்களை கொடுப்பான். அவன் தன்னுடைய சொந்த மனைவி, பிள்ளைகள், உறவினர்கள் எல்லாரையும் பலவாறு துன்புறுத்துவான். ஒருத்த பிரேத ஜென்மத்துடனே நீடித்திருந்தா அவன் தன்னுடைய குரூரத்தை எல்லாம் தன்னுடைய உறவினர்களிடமே காட்டுவான். அவன் தன்னுடைய உறவினர்களோட வீட்டுக்கு போய் பிதுர்களுடைய தினமான அமாவாசை மாதிரியான தினங்கள்ல பிதுர்களை வீட்டுக்குள்ள போக விடாம வாசல்லையே தடுத்து அவங்கள துரத்தி விடுவான். பிதுர்களுக்காக வீட்டில் இருக்கிறவங்க வழங்குற உணவையும் தண்ணீரையும் பிரேத ஜென்மம் எடுத்தவ பறித்து உண்பான். பிரேத ஜென்மம் எடுத்தவ மேலும் பல கொடிய பிசாசுகளோடு சேர்ந்துட்டு உறவினர்கள் உமிழ்ந்த எச்சிலை எடுத்து உண்டு உயிர் வாழ்வான். தன்னோட உறவினர்களுக்கு கொடுமையான நோய்களை உண்டாக்குவான். பிரேத ஜென்மம் எடுத்தவ தன்னுடைய புத்திரர்களுக்கே திருமண தடை செய்வான். புத்திரர்களுக்கு வாரிசுகள் உண்டாகாதவாறு பல இடையூறுகள் செய்வான். வீட்டில் இருக்கிற பொருட்கள், செல்வம், சொத்துக்கள் இதையெல்லாம் குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் அனுபவிக்க விடமாட்டா, மற்றவங்களுக்கு தானமா கொடுக்கவும் விடமாட்டான்.
ருத்ரனை வழிபடுறவங்க, தான தர்மங்கள் செய்யறவங்க, ஹரிநாம சங்கீர்த்தனங்கள் செய்யறவங்க, வேத சாஸ்திரங்கள் கூறும் வழிமுறைகளை தவறாம கடைபிடிக்கிறவங்க, எப்போதும் உண்மையே பேசுறவங்க, இனிமையா பேசுறவங்க, அதிதிகளை உபசரிச்சு போற்றுறவங்க, காசி பத்ரி உள்ளிட்ட புனித தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை செய்யறவங்க, இவங்களுக்கெல்லாம் பிரேத ஜென்மம் எடுத்தவனால எந்த துன்பமும் நேராது. தீய எண்ணம் கொண்டு தீமைகளை செய்யறவங்க, வேத சாஸ்திரங்கள்ல அவநம்பிக்கை கொள்ளறவங்க, தெய்வ பக்தி இல்லாதவங்க, மகான்கள் மற்றும் சான்றோர்களை நிந்திக்கிறவங்க, மது அருந்துறவங்க, புலால் உண்பவங்க, பொய் பேசுறவங்க, இவங்களுக்கு பிரேத ஜென்மம் எடுத்தவனால அதிகமான துன்பங்கள் உண்டாகும். ஒருத்தனுக்கு புத்திரன் பிறந்து அந்த புத்திரனும் சின்ன வயசுலயே இறந்து போறான்னா அது அந்த குடும்பத்தில் இருக்கிற பிரேத ஜென்மத்தின் காரணம்தான். பிறக்கிற குழந்தைகள் எல்லாமே பெண் குழந்தைகளாக பிறப்பதோடு அந்த குழந்தைகளை கரையேற்ற முடியாம ஒருத்தர் சிரமப்படுறதும், தன்னுடைய உறவினர்களாலேயே வஞ்சகம் செய்யப்பட்டு சொத்துக்களையும் செல்வத்தையும் இழப்பதும் பிரேத ஜென்மத்தின் காரணமே அன்றி வேற எதுவும் இல்லை. சொத்துக்கள் அழியறதும் கால்நடைகள் இறந்து போவதும் பிரேத ஜென்மத்தின் காரணம்தான். பல வருடங்கள் நல்ல குணத்தோடு இருந்த ஒருத்தன் திடீர்னு தீய குணம் பெற்று பல தீய செயல்களில் ஈடுபடுறதும், தன்னோட உறவினர்களிடமும் தன்னோட சொந்த சகோதர சகோதரிகளிடமும் பகையுணர்ச்சி கொள்வதும் அவங்க கூட சண்டையிடுவதும் பிரேத ஜென்மத்தினாலதான். ஒருத்தன் திடீர்னு மதங்கள் மேல நம்பிக்கை அற்று போவதும், வாழ்க்கையில வெறுப்புறுவதும், திடீர்னு பேராசை கொண்டு நீதிக்கு புறம்பான செயல்கள்ல இறங்குவதும், பெற்ற தாயிடமும் தந்தையிடமும் ஒருத்த பகை கொண்டு அவங்கள தூஷிப்பதும், தந்தையையே கொலை செய்யற அளவுக்கு தரம் தாழ்ந்து போவதும், சாஸ்திரம் அறிந்த வேதியர்களோடு பகை கொள்வதும், தெய்வங்களை நிந்தனை செய்வதும் பிரேத ஜென்மம் விளைவிக்கும் காரணம்தான். நல்லபடியா மழை பேஞ்சும் கூட ஒருத்தனோட நிலத்துல பயிர் விளையாம போகிறதும், வருமானம் குறைஞ்சு செலவுகள் பெருகிறதும், குடும்பத்துல அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வரதும் பிரேத ஜென்மத்தின் காரணமே. வெளியிடங்களுக்கு போறவங்க மழை புயல் மாதிரியான இயற்கை சீற்றங்கள்ல அகப்பட்டு வீடு திரும்ப வழி இல்லாம தவிக்கிறது பிரேத ஜென்மத்தினாலதான். ஒருத்த உழைச்சு சேர்த்து வச்ச செல்வத்தையும் சொத்துக்களையும் திடீர்னு இன்னொருத்த ஏமாத்தி பறிச்சுட்டு போகிறதும், பாடுபட்டு சேர்த்த செல்வம் நெருப்புல எரிஞ்சு சாம்பலாகி போகிறதும், பொன்னையும் செல்வத்தையும் திருடர்கள் திருடிட்டு போகிறதும் பிரேத ஜென்மத்தால விளையிற காரணம்தான். ஒருத்தன் தீர்க்க முடியாத நோயால பீடிக்கப்படுவதும், அவனோட குழந்தைகளுக்கு அடிக்கடி உடல் நலமில்லாம போகிறதும், மனைவி கடுமையான துன்பத்திற்கு உள்ளாவதும் பிரேத ஜென்மம் விளைவிக்கிற துன்பமே.
ஒருத்தன் சமுதாயத்திலிருந்து ஒதுங்கி போகிறதும், வாழ்க்கையில வெறுப்புற்று தற்கொலை செய்து கொள்வதும், சந்ததி இல்லாம குல விருத்தி தடைப்படுவதும் பிரேத ஜென்மம் விளைவிக்கிற காரணம்தான். ஒரு பெண்ணுக்கு குழந்தை பேரு இல்லாம போகிறதும், உண்டான கருவும் சிதைந்து போகிறதும், குழந்தை பெற்றாலும் அந்த குழந்தை சின்ன வயசுலயே இறந்து போவதும் பிரேத ஜென்மத்தினால உண்டாவதுதான். பித்ருக்களுக்கு வருட ஸ்ராத்தத்தை ஸ்ரத்தையோடு ஒருத்தர் செய்யாம போவதும், ஸ்ராத்தங்களை மறந்து போவதும் பிரேத ஜென்மம் விளைவிக்கிற இடையூறுகள்னால தான். புனித தல யாத்திரைகள் செய்ய விரும்பியும் அப்படி போக முடியாம தொடர்ந்து இடையூறுகள் ஏற்பட்டா அவை அனைத்தும் பிரேத ஜென்மம் விளைவிக்கும் இடையூறுகள் தான். வியாபார நிமித்தமாகவோ இல்லை உத்தியோக நிமித்தமாகவோ ஒருத்தர் தன்னோட மனைவியை பிரிந்து வெகு தொலைவு போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுவதும், ஒருத்தர் அயல் தேசத்துக்கு போனதுனால தன்னுடைய சொந்த குடும்பத்துல முக்கியத்துவத்தை இழந்து போவதும் பிரேத ஜென்மத்தின் காரணம்தான். சொந்த பிள்ளைகள் கூடவே விரோதம் கொள்வதும், பிள்ளைகளை கொலை செய்யற அளவுக்கு போகிறதும், வீட்டுக்கு போக பிடிக்காம வெளியிடங்கள்லேயே தங்க நேருவதும் பிரேத ஜென்மம் விளைவிக்கிற காரணமே அன்றி வேறொன்றும் இல்லை. இறந்த ஒருவனுக்குரிய ஈம சடங்குகள் முறையா செய்யப்படாம இருந்தா அந்த ஜீவன் தன்னோட பாதையிலிருந்து விலகி துர்க்குணம் கொண்ட ஜீவன்களோடு சேர்ந்து பிரேத ஜென்மத்தை அடைஞ்சிடுறான். ஒருத்தன் விபத்துல கொடூரமான முறையில இறந்தாலும் அவனுடைய உடலானது முறைப்படி தகனம் செய்யப்படலைனாலும் அவன் பிரேத ஜென்மத்தை அடையறான். ஒரு வீட்டுல பிரேத ஜென்மம் ஒன்று நுழைஞ்சு தங்கிருச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய மகிழ்ச்சியே காணாம போயிடும். அந்த வீட்டுல பூஜைகள் முடங்கும், தெய்வ பக்தி இல்லாம போகும், திருமணம் மாதிரியான மங்கள நிகழ்ச்சிகள் எதுவுமே நிகழாம போயிடும். எந்த குடும்பத்துல பிரேத ஜென்ம தோஷம் உண்டாகி இருக்கோ அந்த குடும்பத்துல துன்பங்களும் துயரங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய மூன்றாவது தலைமுறை இல்லை ஐந்தாவது தலைமுறையோடு குலவிருத்தி தடைப்பட்டு போகும். பிசாசு ஜென்மம் எப்போது நீங்கும்? பிரேத ஜென்மத்தை அடைஞ்சவன் பெரும்பாலும் தன்னுடைய சந்ததிகளை தேடித்தான் போவான். அவங்களுடைய கனவுல தோன்றி தன்னோட அவல நிலையை சொல்லுவான். பிரேத ஜென்மத்தை அடைஞ்சவன் வாள் போன்ற பற்களுடனும் பயங்கரமான தோற்றத்துடனும் தன்னுடைய குலத்தாருடைய கனவுல அடிக்கடி தோன்றி, நான் பசியாலும் தாகத்தாலும் தவிச்சிட்டு இருக்கேன், என்னை கரை சேர்க்க யாருமே எந்த முயற்சியும் செய்யலையே அப்படின்னு புலம்பிகிட்டே இருப்பான்.
ஒருத்தனோட கனவுல குதிரை, யானை, உருவமற்ற மனிதன், காளை இந்த மாதிரி எது தோன்றினாலும் இதெல்லாமே பிரேத ஜென்மம் அடைஞ்சவனால உண்டாவது அப்படின்னு அவனுடைய குடும்பத்தினர் உணர்ந்துக்கணும். அதே மாதிரி இறந்து போன முன்னோர்கள் பலர் கனவுல வந்து உணவை யாசிச்சு நிக்கிறது மாதிரி தோன்றினாலும், கனவிலிருந்து விழித்தெழுபவன் படுக்கைக்கு எதிரில் தன்னோட உருவத்தையே கண்டாலும், தான் உணரப்ப தன்கிட்டிருந்து யாராச்சும் உணவை பறிச்சுட்டு போறது மாதிரி கனவு தோன்றினாலும், புனித தலம் ஒன்றுக்கு தான் பசியோடு போகிறது போல கனவு தோன்றினாலும் இது எல்லாமே பிரேத ஜென்மம் எடுத்தவனால விளைபவை அப்படின்னு உணர்ந்துக்கணும். தன்னோட மனைவியோ கணவனோ மகனோ மகளோ உறவினரோ இறந்து விட்டது போல கனவு தோன்றினாலும், அவங்க வீட்டை விட்டு வெளியேறுவது மாதிரி கனவு தோன்றினாலும் இது எல்லாமே பிரேத ஜென்மத்தினால உண்டானதுன்னு நாம தெரிஞ்சுக்கணும். பிரேத ஜென்மத்தை அடைஞ்சவ தன்னோட குலத்தாருடைய கனவுல தோன்றுவது உண்டு. அப்படி கனவுல தோன்றாம தன்னோட குலத்தாருக்கு தொடர்ந்து துன்பங்கள் விளைவிப்பதும் உண்டு. ஒருவனுக்கு கனவுல தொடர்ந்து செண்பகோ மாமரோ இந்த மாதிரியான புனித மரங்கள் காய்த்து குலுங்குவதை போல தோன்றினாலும், கனவுல பிராமணன் தோன்றினாலும், கனவுல காளை தோன்றினாலும், கனவுல அவனே ஏதாச்சும் ஒரு புண்ணிய தலத்துல இருப்பது போல தோன்றினாலும், அவனோட உற்றார் உறவினர் யாராச்சும் இறந்துட்டது போல தோன்றினாலும், இந்த காட்சிகளை அவன் நனவு போல கனவுல கண்டா அவை பிரேத தோஷத்துடைய காரணமே அன்றி வேற எதுவும் இல்லை. ஒருத்தன் புண்ணியத்தல யாத்திரை மேற்கொள்ள தீர்மானிச்சு அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் செஞ்சதுக்கு அப்புறமாவும் அவனால அந்த புனித யாத்திரையை மேற்கொள்ள இயலாம தடைகள் ஏற்பட்டுச்சுன்னா அது பிரேத ஜென்மம் விளைவிக்கிற தடையே அன்றி வேறொன்றும் இல்லை. நல்ல குணம் கொண்டவனுடைய வாழ்க்கையில பிரேத ஜென்மம் நுழைஞ்சிருச்சுன்னா அவன் செய்யவிருக்கிற நல்ல கருமங்களுக்கு பல இடையூறுகள் ஏற்படும். அவனுடைய நல்ல குணம் மாறி துர்குணமும் ஏற்படும். பிரேத ஜென்மத்தை அடைஞ்சவனுக்காக தோஷ நிவர்த்தி பரிகாரங்களை அவனுடைய குலத்தார் செஞ்சாங்கன்னா அவனோட பிரேத ஜென்மம் விலகி அவன் பித்ருவா மாறறான். ஒருத்தரோட பிரேத ஜென்மம் விலகும்படி அவனுடைய குடும்பத்தார் செய்யற முறையான சடங்குகளால பிரேத ஜென்மம் எடுத்தவன் சாந்தமடையறான். பிரேத ஜென்மம் அடைஞ்சவ திருப்தியுற்றா கொடூரமான பிரேத ஜென்மங்களை எடுத்தவனும் தன்னுடைய குடும்பத்தாருக்கு செய்து வந்த இன்னல்களை எல்லாம் விட்டுட்டு தன்னோட குடும்பத்தார் நலமோடு வாழணும் அப்படின்னு விரும்ப தொடங்குறான். அவன் தன்னுடைய குலத்துக்கு விருத்தியை தருவா. அது மட்டும் இல்லை, தன்னுடைய பாவ கணக்கு குறைஞ்சு கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா அவன் தன்னுடைய பிரேத ஜென்மத்திலிருந்து விடுதலை பெற்று முன்னேறி போறான்.
அப்படி நிவர்த்தி செய்யப்படாத பிரேத ஜென்மம் தன்னுடைய பிரேத ஜென்ம கால அவகாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் மறுபடியும் துர்பாக்கியமான பிறவிகளை எடுக்கிறான். தீராத நோயாளியா, குலவிருத்தி இல்லாதவனா, வறுமை பீடித்தவனா, இன்னும் பல பல கொடிய பிறவிகளை எடுத்தாகணும். அப்படி அவனுடைய பாவங்கள் குறைந்ததுக்கு அப்புறமா தான் அவன் யமபுரிக்கு செல்லுற தகுதியையே பெறுவான். அவனுடைய பாவ கணக்கு தீர்ந்திருக்குமேயானா அதுக்கப்புறமா தான் அவனுக்கு விடுதலை கிடைக்கும். ஒருத்த பிரேத ஜென்மத்தினால பாதிப்படைஞ்சிருந்தா அவன் புண்ணிய தலங்களுக்கு போய் புனித நீராடி அத்தி மரத்துக்கு அடியில அவனோட குல தெய்வத்தை நினைச்சு ஜல அர்ப்பணமும் கருந்தானிய தானமும் செய்யணும். ஹோமங்கள் செஞ்சு வேத சாஸ்திரங்கள் அறிந்த உத்தம பிராமணர் ஒருவருக்கு தான தர்மங்கள் செய்யணும். அப்படி செஞ்சா பிரேத ஜென்மங்கள் விளைவிக்கிற துன்பங்கள் நீங்கும். பிரேத ஜென்மம் பத்தின கதை ஒண்ணு இருக்கு. திரேதா யுகத்துல எல்லா வளங்களும் நிறைஞ்ச மகோதயம் அப்படிங்கிற ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டை பக்ருவாகனன்கிற அரசன் ஆண்டு வந்தான். அவன் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு தான தர்மம் வழங்குறதுலையோ யாகங்கள் செய்வதிலோ தன்னுடைய கடமைகளை நியமம் தவறாம சிறப்பா செய்யறதுலையும் ஈடுபட்டதால நாட்டு மக்களால போற்றி கொண்டாடப்பட்டான். ஒரு நாள் வேட்டையாடுறதுக்காக பக்ருவாகனன் தன்னுடைய படை பரிவாரங்களோடு காட்டுக்கு போனான். காட்டுல புள்ளிமான் ஒன்று தென்பட்டுச்சு. பக்ருவாகனன் தன்னுடைய வில்லை எடுத்து அந்த மான் மேல அம்பெய்தான். அந்த அம்பு மானை கொஞ்சம் காயப்படுத்துச்சு. அடிப்பட்ட மான் கீழே விழுந்துச்சு. ஆனா மறுபடியும் அது எழுந்து ஓடுச்சு. இப்ப மன்னன் பக்ருவாகனன் என்ன பண்ணுனானா, தன்னோட வில்ல வளைச்சு மறுபடியும் ஒரு அம்பை எய்தா. அந்த அம்பு குறி தவறாம அந்த மான் மேலேயே பாஞ்சுது. அம்பு பாய்ந்த இடத்திலிருந்து ரத்தம் வழிஞ்சோடுச்சு. இருந்தாலும் அந்த புள்ளிமான் எழுந்தோடி காட்டுக்குள்ள மறைஞ்சிருச்சு. அரசன் பக்ருவாகனன் மானோட உடல்ல இருந்து தரையில விழுந்திருந்த மானோட ரத்த சுவட்டை பின்பற்றி போனான். ரொம்ப தூரம் நடந்து வேற ஒரு அடர்ந்த வனத்துக்குள்ள புகுந்தான். இருந்தாலும் அந்த புள்ளிமானை அவனால கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப தூரம் நடந்ததால களைச்சு போனான் மன்னன். அவனுக்கு கடுமையான தாகம் ஏற்பட்டு தொண்டையெல்லாம் வறண்டுச்சு. எங்கேயாச்சும் தண்ணீர் கிடைக்குமான்னு மன்னனும் தண்ணியை தேடி அங்கேயும் இங்கேயும் சுத்தி திரிஞ்சா. கொஞ்ச தூரத்துல ஒரு தாமரை பொய்கையை பார்த்தான். மன்னன் போய் அந்த பொய்கையில இறங்கி அதிலிருந்த குளிர்ந்த நீரை பருகுனா. அவனுக்கு ஓரளவுக்கு களைப்பு நீங்குச்சு. அவன் கூட வந்த படை வீரர்கள் ரொம்ப தூரத்திலேயே பின்தங்கிட்டாங்க. அதனால மன்னன் அந்த பொய்கையுடைய கரையிலிருந்து அத்தி மரத்துக்கு அடியில அமர்ந்து தன்னுடைய படை பரிவாரங்கள் வர வரைக்கும் காத்திருக்கலான்னு முடிவு செஞ்சான்.
வீரர்களும் பக்ருவாகனனை தேடி பார்த்தாங்க. ஆனா அவங்களால அவனை தேடி கண்டுபிடிக்கவே முடியல. பொழுதும் கடந்துச்சு. அந்தி பொழுது வந்துச்சு. காடே இருள தொடங்குச்சு. அந்த நேரத்துல திடீர்னு அலறலும் கூக்குரலும் சேர்ந்து ஒலிச்சுது. அரசன் தலை நிமிர்ந்து பார்த்தான். அவன் கண்ட காட்சி அவனுக்கு திகைப்பும் அச்சமும் தரதா இருந்துச்சு. பயங்கரமான உருவம் கொண்ட சில பிரேதங்கள் பசியாலும் தாகத்தாலும் தவிச்சபடி இங்கேயும் அங்கேயும் ஓடி திரியறத மன்னன் பார்த்தான். அந்த பிரேதங்கள் எல்லாம் பார்க்கறக்கே பயம் தரும்படியும் விரித்த தலையுடனும் தசை ஏதும் இல்லாத எலும்புகள் மட்டுமே தெரியும்படியும் ரொம்ப பயங்கரமானதா இருந்துச்சு. பிரேத ஜென்மங்களை பார்த்த அரசன் திடுக்கிட்டான். பிரேத ஜென்மங்களும் அந்த அடர்ந்த காட்டுல தன்னந்தனியா நின்னுட்டு இருக்கிற பக்ருவாகனனை பார்த்து ஆச்சரியப்பட்டுச்சு. பிரேதங்களுடைய தலைவனான ஒரு பிரேதம் அரசன் பக்ருவாகனனை நெருங்கி வந்து நின்னுச்சு. அது அரசனை பார்த்து என்ன சொல்லுச்சுன்னா, மன்னா, உன்னை நான் பார்த்ததுனால ரொம்ப சந்தோஷப்படுறேன். இனி நான் என்னுடைய பிரேத ஜென்மம் நீங்கி நல்ல கதியை அடைவேங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டாகுது அப்படின்னு சொல்லுச்சு. மன்னன் பக்ருவாகனனும் அந்த பிரேதத்தை பார்த்து, பிரேதமே, நீ யாரு? உன்னுடைய பூர்வ கதை என்ன அப்படின்னு கேட்டான். உடனே அந்த பிரேத ஜென்மம் அரசனை நோக்கி, மன்னா, வைதீசம்னு ஒரு பட்டணம் உண்டு. அந்த பட்டணத்துல நான் வைசிய குலத்துல பிறந்து வளர்ந்தேன். நல்ல ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுட்டு மகிழ்ச்சியா வாழ்ந்து வந்தேன். என்னுடைய பெயர் சுதேவன். நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் தேவாராதனை, விரதானுஷ்டானம் இதையெல்லாம் செஞ்சு வந்தேன். பிராமணரையும் பெரியோரையும் எப்பவும் போற்றி வந்தேன். ஆலயங்களை செப்பனிட்டு புனரமைச்சேன். ஏழைகளையும் அனாதைகளையும் அகதிகளையும் காப்பாத்தி வந்தேன். சகல உயிர்களுக்கும் என்னால முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளையே செஞ்சு வந்தேன். இருந்தாலும் நான் செஞ்ச அத்தனை நல்ல கர்மங்களும் பயனில்லாம போயிடுச்சு. எனக்கு புத்திரன் யாரும் இல்லை, சுற்றத்தாரும் இல்லை, நல்ல நண்பர்களும் எனக்கு இல்லை. அதனால நான் இறந்ததுக்கு அப்புறமா எனக்கு யாருமே கர்மம் செய்யல.